அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தினுடைய வளர்ச்சி திட்டங்கள், மக்களுக்கு அடிப்படை ஆதாரமான குடிநீர் திட்டங்கள், சுகாதார திட்டங்கள், இதுபோன்ற திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடுக்காக நான்கு நாட்கள் பயணமாக தமிழகம் வருகிறது பதினாறாவது நிதி ஆணையம். நவம்பர் பதினேழு முதல் இருபதாம் தேதி வரை மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலே ஆலோசனையும் கள ஆய்வு பணிகளையும் நிதி ஆணையம் மேற்கொள்ள இருக்கிறது. நிதி ஆணையத்தை பொறுத்தளவில் இந்தியாவின் வரி வசூலிக்கும் கட்டமைப்பில் பெருமளவிலான வரியை மத்திய அரசு பெறுகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். பொதுவாக அதிக அளவிலான செலவு பொறுப்புகளை, வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடுகளை, அத்தியாவசிய தேவையான திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடுகளை, தொலைநோக்கு திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடுகளை மாநில அரசுகள் தான் செய்தாக வேண்டிய நிலை உள்ளது. இது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த நிதி ஆணையத்திலே முறையாக வளர்ச்சி திட்டங்களுக்காக, முன்னோடி திட்டங்களுக்காக, அத்தியாவசிய திட்டங்களுக்காக, குடிநீர் திட்டங்களுக்காக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து, குறிப்பாக நிதி மேலாண்மையில கொரோனா காலத்திலே உலகமே ஸ்தம்பித்து போயிருந்த நேரத்திலே கூட தமிழ்நாட்டிலே மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எந்த நிலையிலும் மக்கள் பாதிக்காத வகையிலே திட்டங்களை செயல்படுத்தி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தார்கள். நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி எந்த திட்டத்தையும் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி முதலமைச்சராக அம்மாவின் ஆட்சி காலத்திலே கிடப்பிலே போட்ட வரலாறு கிடையாது. உரிய நிதி ஆதாரங்களை உருவாக்குவதோடு தேவையான நிதிகளை பெறுவதிலும் அவர் மதிநுட்பமாக செயல்பட்டு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படாமல் இந்தியாவிலே முன்னோடி மாநிலமாக தமிழகத்தை முன்னிறுத்தினார்கள். ஆனால் ஆட்சி பொறுப்பேற்ற திமுக அரசு இன்றைக்கு இந்த மூன்று ஆண்டுகளிலே மூன்றரை லட்சம் கோடி கடன் சுமையைத்தான் ஏற்றி வைத்திருக்கிறது. ஆனால் குறிப்பிட்டு சொல்லுகிற வகையிலே, மக்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கின்ற வகையிலே எந்த திட்டத்தையும் நிறைவேற்றியதாக நமக்கு தெரியவில்லை.
நிதி சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள் எல்லாம் நிலுவையில வைத்திருப்பதாகத்தான் நமக்கு தகவல்கள் வருகிறது. ஆகவே இன்றைக்கு வளர்ச்சி, மாநிலத்தினுடைய வளர்ச்சியை பொறுத்தளவில் மிகப்பெரிய பங்களிப்பு என்பது மாநில அரசு மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில மொத்த வரி வருவாயை எந்த அளவுக்கு மத்திய அரசும் மாநில அரசுகளும் பகிர்ந்து கொள்வது என்பதை முடிவு செய்ய வேண்டியிருக்கிறது என்கிற அடிப்படையிலே தான் மாநிலங்களுக்கென ஒதுக்கப்படும் நிதியிலே ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளவு நிதியை ஒதுக்க வேண்டும் என்பதை கணக்கிட வேண்டும். நாம் கொடுக்கின்ற கோரிக்கைகளின் அடிப்படையிலே, நாம் முன்வைக்கின்ற திட்டங்களின் அடிப்படையிலே அந்த வளர்ச்சி திட்டங்கள், தொலைநோக்கு திட்டங்கள், அத்தியாவசிய திட்டங்கள், குடிநீர் திட்டங்கள், சுகாதார திட்டங்கள், கல்வி வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, வறுமை ஒழிப்பு என்ற பல்வேறு நிலைகளிலே நாம் முன்வைக்கின்ற அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே தான் நாம் நிதியை மத்திய அரசிடமிருந்து பெற முடிகிறது. ஆகவே இந்த பணிகளுக்காக இதற்கான பரிந்துரைகளை வழங்கவும் நிதி ஆணையம் என்ற அமைப்பு செயல்படுவதை நாம் அறிந்திருந்தாலும் கூட அதை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்திய அரசியல் அமைப்பு சட்ட அந்தஸ்து பெற்றிருக்கிற இந்த நிதி ஆணையங்கள் பதினைந்து நிதி ஆணையங்கள் அமைக்கப்பட்டு நிறைவடைந்த நிலையிலே பதினாறாவது நிதி ஆணையம் அரவிந்த் பன்காரியா தலைமையிலே தமிழகம் வர இருக்கிறது. நிதி ஆணையத்திடம் உரிய கோரிக்கைகளை உரிய முறையிலே ஆதாரங்களோடு எடுத்து வைத்து உரிய நிதிகளை பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்க முன்வருவாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்முடைய மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதிலே முழுமையான அக்கறை செலுத்துவாரா, அல்லது மத்திய அரசின் மீது வழக்கம் போல பழியை சுமத்திவிட்டு தான் தப்பித்துக் கொள்வதிலேதான் அவர் கவனம் செலுத்துவாரா என்பத கேள்விதான் இப்போது இந்த நிதி ஆணையத்தினுடைய வருகை. இந்த நான்கு நாட்கள் பயணம் என்பது தமிழகத்திற்கான ஒரு முக்கிய பயணமாக அனைத்து துறைகளிலும் நாம் செயல்படுத்த வேண்டிய, குறிப்பாக ஐம்பத்தி மூன்று துறைகளிலே நீர் மேலாண்மையிலே செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள், கிராமங்கள் தோறும் உள்ளாட்சிகளிலே செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள், பேரூராட்சி, நகராட்சிகள், மாநகராட்சிகளிலே வார்டு வாரியாக நாம் அடிப்படைகளாக செய்ய வேண்டிய திட்டங்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறையிலே செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள், பொதுப்பணித்துறையிலே செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள், நெடுஞ்சாலைத்துறையிலே செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள், பள்ளிக்கல்வியிலே செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள், உயர்கல்வியிலே செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள், சுகாதாரத்துறையோடு சுற்றுச்சூழல் துறையிலே செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலே செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள், தகவல் தொழில்நுட்பத்திலே நவீன இந்த டிஜிட்டல் உலகத்திலே செயல்படுத்த வேண்டிய திட்டங்கள் என்று பகுப்பாய்வு செய்து துறை வாரியாக ஏற்கனவே ஐம்பத்தி மூன்று துறைகளுக்கு மேலே இந்த துறை வாரியாக திட்டங்களை வகுத்து தொகுத்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு, மதி நுட்பத்தோடு, உரிய ஆதாரங்களோடு அவசியத்தினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து வைக்கின்ற வகையில நாம் அந்த நிதி ஆணையத்துடைய உறுப்பினர்களிடத்திலே தலைவரிடத்திலே எடுத்து வைக்கிற போது அதற்கான நிதி ஒதுக்கீடுகளை பெறுவதிலே நமக்கு வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கும். ஆகவே அதையெல்லாம் இந்த அரசு சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு அக்கறை செலுத்துமா, அல்லது எப்போதும் போல மத்திய அரசு மீது பழி சுமத்திவிட்டு தான் தப்பித்துக் கொள்வதிலே அக்கறை செலுத்துமா என்கிற கேள்வி விடை கிடைக்குமா மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.